நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரமாணங்களினால் உண்டாகும் மகிழ்ச்சி. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினாறு. உமது பிரமாணங்களில் மன மகிழ்ச்சியாயிருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன். கர்த்தருடைய போதனைகளுக்கு கீழ்ப்படிந்து அவைகளை பின்பற்றுகிறவர்கள் மன மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் அவமான அடைவதில்லை. அவைகளை கற்றுக்கொள்ளும் போது பரிசுத்தமாய் வாழ முடியும். எத்தனையோ உலக பிரகாரமான காரியங்களும் கதைகளும் தொடர் கதைகளும் நம்மை திருப்தி அடைய செய்வதில்லை. மாறாக அவர் நமக்கென்று கொடுத்த பரிசுத்த வாக்குத்தத்த வசனங்களினால் உண்டாகும் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அவை ஒவ்வொன்றும் உயிருள்ளவைகள், நம்மை உயிர்ப்பிக்கின்றவைகளாகவும் இருக்கின்றது. அவைகள் கொடுக்கும் ஆலோசனையின்படி ஒவ்வொரு நாளும் நாம் நடக்கும் போது மன மகிழ்ச்சியாக வாழ முடியும், சமாதானமாக இருக்க முடியும், சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சுகத்தோடு வாழ முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய பிரமாணங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளும் போது உண்மையான மகிழ்ச்சியை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.